வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது மக்களவைத் தொகுதிகளில் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. முதல் இந்தியன் நிலவில் தரையிறங்கும் வரை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் தொடர்ந்து நிலவு நோக்கி மீண்டும் மீண்டும் படையெடுக்கும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் அடையாளத்தை உறுதி செய்ய ஓட்டர் ஐடி மற்றும் அதற்கு மாற்றாக கீழே குறிப்பிடப்பட்டுள்ள ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று தனது வாக்கை பதிவு செய்ய இருக்கிறார் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். தமிழ்நாடு அரசிடம் அனுமதி பெறாமல் மதுரை எய்ம்ஸ் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியான நிலையில் அதற்கான விளக்கத்தை மதுரை எய்ம்ஸ் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை ஒட்டி சென்னை மெட்ரோ ரயில்கள் இன்று சனிக்கிழமை அட்டவணையின்படி வழக்கம் போல் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு இன்று விவேகானந்தர் மண்டபத்திற்கான சுற்றுலா படகு போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலை முன்னிட்டு இன்று கோயம்பேடு சந்தைக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. துபாய் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்திய குடிமக்களுக்கு மேற்கண்ட இந்த உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உதவியாளர்களிடம் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் ஓட்டு போடுவதற்காக நடிகர் விஜய் அவர்கள் படப்பிடிப்பிலிருந்து சென்னை வந்தடைந்தார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முன்னிட்டு கோவை, ஈரோடு, ஊட்டி, திருப்பூர் ஆகிய மண்டல நகர பேருந்துகளில் அறுபது வயதிற்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக பயணம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு நாளான இன்று ஊதியத்துடன் கூடிய விடுமுறை மறுக்கப்பட்டால் புகார் தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை வீட்டிலிருந்தே அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் இன்று இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் இன்று வெப்ப அலை வீசும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலை முன்னிட்டு இன்று சினிமா காட்சிகள் ரத்து செய்யப்படுவதாகவும் மாலை மற்றும் இரவு காட்சிகள் வழக்கம் போல் செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் கள்ளழகர் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி மதுரை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா உட்பட பத்து மாநிலங்களில் தொண்ணூற்றி ஆறு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் நான்காம் கட்ட லோக்சபா தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்நிலையில் இதற்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னையில் இறைச்சி கடைகளை மூட மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. ஒடிசாவில் கடும் வெப்ப அலையின் காரணமாக பள்ளிகளுக்கு மூன்று நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
வருகின்ற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி துவங்கவுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள தேர்தலுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். கனமழையின் காரணமாக துபாய், ஷார்ஜா, குவைத்திலிருந்து செல்லும் இருபத்தி எட்டு இந்திய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு வாக்குச்சாவடிகள் வெப் கேமரா முறையில் கண்காணிக்கப்பட உள்ளதாக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். ராக்கெட்டில் உந்து விசையை வழங்கும் நாசில் கருவியை குறைந்த எடையில் உருவாக்கி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.